நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். Welcome back to Susila's Kitchen. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. வஞ்சரம் மீன் ஹாஃப் கேஜி இதை ஃப்ரை பண்ண போகிறேன். இன்றைக்கி ஆல்ரெடி வந்து நேற்று வச்ச ரசம் கொஞ்சம் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பூண்டு குழம்பு செஞ்சுட்டேன். ப்ரான் ஃப்ரை பண்ண போகிறேன். ப்ரான் வந்து ஹாஃப் கேஜி வாங்கினோம். ஸோ ப்ரான் ஃப்ரை பண்ண போகிறேன். இது வந்து நான் ப்ரானில் வந்து கிரேவி பண்ண போகிறேன். இது வரைக்கும் நான் ப்ரான் கிரேவி பண்ணதே கிடையாது. ஸோ யூடியூப்பில் வந்து ஒரு சேனலில், ஒரு பாப்புலர் சேனலில் பார்த்து வச்சுருக்கேன் அந்த மெனு. அதுதான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். இந்த ப்ரான் வந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான் இருக்கும். ஸோ ஜஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம், பட்டை, லவங்கம் போட்டுக்கிறேன். அது கூட வந்து ஆனியன் போட்டுக்கிறேன். ஸோ நான் இது வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான் இருக்கும். அதனால் நான் வந்து ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் தான் போட்டிருக்கேன். இதில் வெங்காயம் தக்காளி வந்து ஈக்குவலாக போட்டுக்கலாம். ஸோ ஒரு ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் தக்காளி போட்டிருக்கேன். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வ வதங்கினதுக்கப்புறமா தான் வந்து நம்ம மசாலாஸ் போடணும். ஸோ இப்போ நான் தக்காளி போட்டுக்கிறேன். ஸோ ஆல்ரெடி ப்ரானில் வந்து கொஞ்சமாக ஒரு half spoon chilli powder, half spoon salt போட்டிருக்கேன். ஸோ இப்போ இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக நான் ஒரு ஹாஃப் ஸ்பூன் சால்ட் போட்டுக்கிறேன். ஸோ இப்போ நான் கரம் மசாலா, ஜீரக மசாலா அண்ட் கொரியாண்டர் பவுடர் நான் இப்போ போட்டுக்கிறேன். அதுக்குள்ளே ஒரு ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ணிட்டேன். ஸோ இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வந்து ப்ரான்ஸ் போட போகிறேன். ஸோ இப்போது எண்ணெய்லாம் திரிஞ்சு வந்துருச்சு. இப்போது ப்ரான்ஸ் நான் போட போகிறேன். இதில் ஆல்ரெடி நான் கொஞ்சம் உப்பும் மிளகுத்தூளும் போட்டு ஊற வச்சுருந்தேன். ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும் இந்த ப்ரான்ஸு. இப்போ ப்ரான்ஸ் வந்து ரொம்ப நேரமாக குக் ஆகக்கூடாது. ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு அப்புறம் பார்க்கலாம் வெந்துருச்சான்னு. ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் போதும். அது சூப்பராக வந்திருக்குங்க. ஸோ இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் ப்ரான் தொக்கு பண்ணுறது. ஒரு பீஸ் வந்து நான் எடுத்து கட் பண்ணி பார்த்தேன், அப்படியே கட் ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. ஸோ ஸோ எம்மியான ப்ரான் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். சூப்பராக வந்திருக்குங்க.
ஆன் சொல்லாம கேட்டா.
ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்ச் பூண்டு குழம்பு, ரசம், ப்ரான் தொக்கு, ஃபிஷ் ஃப்ரை. நம்ம last recipe prawn sixty five ஆகிட்டுருக்கு. டூ தேர்ட்டி ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ லஞ்ச் சாப்பிட போகிறோம். இன்னொரு vlogல பார்க்கலாம். பாய்.